ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி நாளைக்கு promo விடுவாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. இந்த 2 வாரமாக promo வரல, இந்த வாரம் promo வருமா அப்படின்னு சொல்லி தெரியல. எந்தளவு கொண்டு போகிறாங்க அப்படின்னு. இந்த ப்ரொமோவில் வந்து நம்மளோட விஜய் காவேரி வருவாங்களா இல்லை குமரன் வருவாரா அப்படின்னு சொல்லி தெரியல. அந்த மாதிரி எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காவேரியோட promo வந்தால் செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அவங்க எங்கேயாவது மீட் பண்ணி பேசுகிற மாதிரி, காவேரியை வந்து விஜய் சமாதானப்படுத்துகிற மாதிரி promo வந்தால் வீக்கா ஃபேன்ஸ்லாம் பயங்கர ஹாப்பி ஆயிடுவாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் அந்த மாதிரி வருமா அப்படின்னா ஒரு டவுட்டு தான், பெரிய டவுட்டு. அதுக்கப்புறம் என்ன மாதிரி போகிறது அப்படின்னு சொல்லி தெரில. குமரனுக்கான promo வர்றதுக்கு தான் நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம விக்கா ஃபேன்ஸு கொஞ்சம் சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து கண்டிப்பாக விஜய் காவேரியோட promo தான் வரும் அப்படிங்கிறாங்க. பார்க்கலாம், கண்டிப்பாக promo வருமா அப்படிங்கிறது தெரியல. பார்க்கலாம் எந்த அளவுக்கு கொண்டு வராங்க அப்படின்ட்டு. promo ஏன் தெரியல, 2-3 வாரமாக விட மாட்டேங்கிறாங்க, என்ன ரீசன் சொல்லி தெரியல. ஆனால் நாளைக்கு promo கண்டிப்பாக வரும். இல்லைன்னா மக்கள் வீக்கா ஃபேன்ஸ்லாம் வந்து பயங்கரமாக இதாகிடுவாங்க அப்படிங்கிறது தான். டைரக்டர் சாருக்கும் தெரிஞ்சிருக்கும் எந்த மாதிரி கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. promo கண்டிப்பாக வர நிறைய சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.